வணக்கம் மக்களே, தமிழர்களை நான் ஏமாத்த விரும்பல அப்படின்னு JADEJA பேசிருக்கிறது ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில csk அணி 5 விக்கெட் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சதுக்கு சாம் கரனோட 2 ஓவர்களே முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அது வரைக்கும் அன்சுல் கம்போஜ் மற்றும் JADEJA 2 பேரும் சிக்கனமான ரன்களை விட்டு கொடுத்து தடுத்து நிறுத்தின போதுமே திடீர்னு சாம் கரன் எளிதா பவுண்டரிகளையும் சிக்சர்களையும் அனுமதிச்சிட்டாரு. சேப்பாக் மைதானத்துல ஹைதராபாத் அணி முதல் முறையா csk அணியை வீழ்த்தி புதிய வரலாறு படைச்சிருக்காங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடிய csk அணி 19.5 ஓவர்ல 154 ரன்கள் சேர்த்து ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் களமிறங்கிய ஹைதராபாத் அணி 18.5 ஓவர்ல 155 ரன்கள் எடுத்து அபார வெற்றியை பெற்றிருந்தாங்க. இந்த போட்டியில csk அணி குறைவான ரன்களை இலக்கா நிர்ணயிச்சிருந்தாலும் பவுலிங்ல அபாரமா செயல்பட்டு இருப்பாங்க. குறிப்பா பவர் பிளேல ஹைதராபாத் அணி 2 விக்கெட்ஸை இழந்து 37 ரன்கள் மட்டுமே சேர்த்திருந்தாங்க. அதுக்கப்புறம் 7வது ஓவரை வீசிய JADEJAவும் வெறும் 5 ரன்கள் மட்டுமே கொடுத்து சிக்கனமா பவுலிங் போட்டிருப்பாரு. இதனால நிச்சயமா அடுத்த ஓவர்ல விக்கெட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா 8வது ஓவரை சாம் கரன் தான் வீசியிருப்பாரு. மோசமான பந்துகளை வீசி 2 பவுண்டரிகளை விட்டு கொடுத்தாரு. இதுக்கப்புறம் 9வது ஓவரை வீசிய JADEJA Klaasen விக்கெட்டை வீழ்த்தியதோடு 1 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து அபாரமான பவுலிங் செஞ்சிருந்தாரு. அந்த நேரத்துல உடனடியா நூர் அகமத் கொண்டு வரப்பட்டிருக்கணும். ஆனா dhoni திரும்பவும் சாம் கரன் கையிலே பந்தை கொடுத்துட்டாரு. அந்த ஓவர்ல ஒரு 6 ஒரு பவுண்டரி உட்பட 14 ரன்களை சாம் கரன் விட்டு கொடுக்க ஹைதராபாத் அணி மீதான அழுத்தம் ஒட்டு மொத்தமா இறங்கிருச்சு. இந்த 2 ஓவர்களை சாம் கரன் கொஞ்சம் சிக்கனமா வீசியிருந்தா கூட அந்த நேரத்திலேயே கூடுதலான 2 விக்கெட்ஸ் கிடைச்சிருக்கும். ஆனா சாம் கரன் எளிதா ரன்களை விட்டு கொடுத்து ஆட்டத்தோட திருப்பு முனைய அமைச்சு கொடுத்துட்டாரு. பேட்டிங்லயும் நம்பர் 3ல களமிறங்கிய சாம் கரன் 10 பந்துகள்ல 9 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்துட்டாரு. அதே மாதிரி பவுலிங்ல 2 ஓவர்களை வீசிய சாம் கரன் மொத்தமா 25 ரன்கள் விட்டு கொடுத்து அதிர்ச்சி அளிச்சிருக்காரு. இதனால சாம் கரனை கேப்டன் dhoni கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பவுலிங் பண்ண அழைக்கணும் அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இந்த நிலையில JADEJA என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் சரியான பெர்ஃபார்மன்ஸை இப்பெல்லாம் கொடுக்கல அப்படின்றது எனக்கே தெரியுது. அதனால தமிழர்களை நான் ஏமாற்ற விரும்பல. csk நிர்வாகம் இதுக்கப்புறம் என்ன ரீடைன் பண்ண வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன்னு JADEJA பேசியிருக்காரு. JADEJAவோட இந்த ஸ்டேட்மெண்ட் ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எப்பவுமே csk அணில நட்சத்திர வீரர் JADEJA எப்போல்லாம் பேட்டிங்ல தடுமாறுறாரோ அப்பெல்லாம் csk அணி தோல்வியை தான் தழுவிருக்காங்க. JADEJA முன்னாடி மாதிரி இப்ப அதிரடியா ஆடுறது இல்ல அப்படின்றது ஃபேன்ஸுக்குமே தெரியும். 2024ஆம் ஆண்டு சீசன்ல JADEJA மொத்தமாவே 267 ரன்கள் தான் அடிச்சிருந்தாரு. தற்போதைய சீசன்லயும் JADEJA சொதப்பி வந்துட்டு தான் இருக்காரு. ஆனா SRH அணிக்கு எதிரான போட்டியில JADEJA சிக்கனமா ரன்களை விட்டு கொடுத்தாலுமே சாம் கரனோட அலட்சியத்தால சென்னை அணி தோல்வியை தழுவிட்டாங்க. நன்றி, வணக்கம்.